நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து தட்டைப்பயிறு செடி, தடனி கொட்டைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஓகேங்களா? இது வந்து நாட்டு செடி, இது ஹைப்ரிட் கிடையாது. ஹைப்ரிட்ன்றது இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக வரும். ஆக்சுவலி இது ஒயிட்டாக இருக்கிறது வந்து இந்த காய் வந்து காஞ்சு போச்சு. ஓகேவா? இந்த காய் வந்து காஞ்சு போனது. இந்த பச்சையாக இருக்குது இல்லைங்களா, இது வந்து பச்சையாக இருக்கிறது. இது பிஞ்சு, இது அதோட கொஞ்சம் காய் கொட்டை இருக்கும் உள்ளே. ஓகேவா? இந்த மாதிரி காய் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி காய் தான் நம்ம மார்க்கெட்டில் வாங்கி வேச்சு சாப்பிடுவோம். கிலோ கணக்கில் மார்க்கெட்டில் சேல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. நம்ம பச்சையாக வாங்கி வேக வச்சு பசங்களுக்கெல்லாம் சாப்பிடுவோம். சின்ன வயசில் வில்லேஜில் இருந்த எல்லாருக்குமே வந்து சின்ன வயசில் இதை நிறைய சாப்பிட்ருப்பீங்க. இந்த இதை நம்ம வந்து சுண்டல் பண்ணி சாப்பிடுவோம்ல, காஞ்ச உடனே தட்டைப்பயிறு, தடினி கொட்டை, தட்டைப்பயிறு, எனக்கு தெரிஞ்சது இது ரெண்டு பேர் தான். இதை வந்து நம்ம சுண்டல் பண்ணி சாப்பிடலாம். நெக்ஸ்ட் வேறு என்ன பண்ணுவாங்க, பருப்பு பண்ணி சாம்பார் வைப்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கத்திரிக்காய் கத்திரிக்காய் சொரக்காய் இந்த மாதிரி காய்கள்லாம் போட்டு நம்ம கூட்டு மாதிரி, நம்ம கடலை பருப்புலாம் போட்டு கூட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கொட்டை போட்டு நம்ம சாம்பார் வைக்கலாம். ஓகேங்களா? இந்த கொட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். இதில் நிறைய டைப் இருக்குது. பட் இது வந்து நாட்டு செடி தான், இது ஹைப்ரிட் கிடையாது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த செடிக்கு உங்கள் ஊரில் வேறு என்ன பேருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.